பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு SABARI MALAI MAHARA JOTHI இரண்டாயிரத்தி பதினெட்டு உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. சுவாமியே சரணமையப்பா, ஹரிஹர சுதனே சரணமையப்பா. Welcome to all devotional viewers of YouTube channel muruganadiargal. Now I am going to present the Makara Jyothi of SABARI MALAI two thousand eighteen for your kind reference. Thank you very much for supporting on this. Swami Saranamayappa, Harihara Sudane Saranamayappa.
Ayyappa சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா. மின்னும் காந்த மலையில் ஜோதி தெரியுதப்பா, அப்பா மின்னும் காந்த மலையில் ஜோதி தெரியுதப்பா. சபரி மன்னவனே உன்மகிமை புரியுதப்பா. நெய்யபிஷேகம் பாலபிஷேகம் தேனபிஷேகம் சாமிக்கே, சந்தனம் பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சாமிக்கே. காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, மின்னும் காந்த மலையில் ஜோதி தெரியுதப்பா, அப்பா மின்னும் காந்த மலையில் ஜோதி தெரியுதப்பா. சபரி மன்னவனே உன்மகிமை புரியுதப்பா. நெய்யபிஷேகம் பாலபிஷேகம் தேனபிஷேகம் சாமிக்கே, சந்தனம் பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சாமிக்கே. காடு மலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா. ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.